இந்த பெட்ரோல் டீசல் இது மாதிரியான எரிபொருட்களை எத்தனால கலக்கிறதுனால கொள்ளை லாபம் பார்த்தது யாருன்னாக்கா அது நம்ம நிதின் அவர்களுடைய மகனுடைய கம்பெனி தான். உங்களோட முட்டாள்தனத்துக்கு கொஞ்சமாவது வந்துட்டு எல்லைன்னு ஏதாவது வச்சிருக்கீங்களா? இப்ப ஐசோபியூட்டல் கலக்கிறதுனால என்ன நன்மை மக்களுக்கு வரப்போகுது, அதையா சொல்லி தொலைங்கன்னா அதுவும் கிடையாது. இது ஃபெயிலியர் ஆச்சு, அது கொண்டு வரும். வாகனங்களோட மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களுடைய இந்த உருட்டுகள் எல்லாமே இவர்கள் குடும்பம் பணத்தை சுருட்டுவதற்காகத்தான். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், வாகனங்களால ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் மாசம் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும், பெட்ரோல் டீசல் விலையை வந்துட்டு ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்ளலாம் அப்படின்றதுக்காகவும், பெட்ரோல் டீசல் விலை வந்து பார்த்துட்டு E10, அதாவது வந்துட்டு எத்தனால் பர் 10 அப்படின்ற லெவல்ல வந்துட்டு பெட்ரோல் டீசலை எத்தனால கலந்து கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்தே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த E10 வந்து பாத்தீங்கன்னா E20 அப்படின்ட்டு எத்தனாலுடைய லெவல் வந்துட்டு 20% வரைக்கும் பெட்ரோல்ல போற அளவுக்கு எல்லா விதமான வேலைகளும் செஞ்சாங்க. இந்த எத்தனால் வந்து கலந்த எரிபொருட்களால நம்முடைய வாகனங்கள் தான் வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து சந்திச்சு கிட்டத்தட்ட இன்ஜினுடைய ஆயில்கள் எல்லாமே குறைஞ்சது அப்படின்னாக்கா, இப்போ வந்துட்டு என்ன சொல்றா, டீசல்ல வந்துட்டு எத்தனால் கலக்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எங்களோட திட்டம் வந்துட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால டீசல்ல இனிமே ஐசோபியூட்டனை வந்து கலக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்கிறாங்க. எத்தனாலாலேயும் நம்முடைய வாகனங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு இருக்குது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மைலேஜ் வந்துட்டு கிடைக்கிறதே இல்லை. இந்த பெட்ரோல் டீசல் இது மாதிரியான எரிபொருட்களை எத்தனால கலக்கிறதுனால கொள்ளை லாபம் பார்த்தது யாருன்னாக்கா அது நம்ம நிதின் அவர்களுடைய மகனுடைய கம்பெனி தான் கொள்ளை லாபம் சந்திச்சிருக்குது. அதான் இந்த எத்தனால் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65% இருந்துட்டு 68% வரைக்கும் லாபத்தை வந்துட்டு இவருடைய கம்பெனி தான் பெற்று இருக்கு அப்படின்ற தகவல்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பயணம் அதுக்கான பொருட்கள், அந்த எத்தனாலுக்கான பொருட்கள் எல்லாமே இவர் சம்பந்தப்பட்ட சர்க்கரை ஆலைகள்ல இருந்துட்டு தான் அதிகமாக கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது அந்த எத்தனால் வந்துட்டு டீசல்ல கலக்க ஃபெயிலியர், அதனால நாங்க வந்துட்டு ஐசோபியூட்டனால வந்து கலக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த குண்டை வந்து தூக்கி போட்டாரு. அதாவது வந்துட்டு மக்களாக எங்களை வந்து தொடர்ந்து இன்னும் முட்டாளாவே பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னா தொடர்ந்து நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டே போவீங்க, நாங்களும் கம்முன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? உங்களோட முட்டாள்தனத்துக்கு கொஞ்சமாவது வந்துட்டு எல்லைன்னு ஏதாவது வச்சிருக்கீங்களா? ஏகப்பட்ட முட்டாள்தனங்கள் தொடர்ந்து சொல்லி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்களா அப்படின்னு தான் கேள்வி இருக்குது. இப்ப எத்தனாலால நீங்க எத்தனால் கலந்ததுனால எந்த அளவுக்கு மாசுக்கு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற ரிப்போர்ட்டாவது கொடுக்குறீங்களா? அதுவும் கிடையாது. இப்ப ஐசோபியூட்டல் கலக்கிறதுனால என்ன நன்மை மக்களுக்கு வரப்போகுது, அதையா சொல்லி தொலைங்கன்னா அதுவும் கிடையாது. இது ஃபெயிலியர் ஆச்சு, அது கொண்டு வரும், அவ்வளவுதானே தவிர என்னடா அதனால பெனிஃபிட் வரப்போகுதுனாக்கா அதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனா இந்த ஐசோபியூட்டல் டீசல்ல கலக்கிறதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு மக்களாகிய நமக்கு தான் உருவாகும். அதாவது வந்துட்டு எத்தனால் வந்துட்டு என்ஜின் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுதோ அதை விட வந்துட்டு பல மடங்கு வேகமாக ஐசோஃபியூனால என்ஜின் டேமேஜ் ஆகும். இந்த ஐசோஃபியூனால வந்துட்டு டீசல்ல கலக்கிறதுனால அதை பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா லாங் டேர்ம் இன்ஜினுக்கு வந்துட்டு பெரிய பிரச்சனைகள் வந்துட்டு காத்துட்டு இருக்கு. லாங் டேர்ம்ல வந்துட்டு இன்ஜின் வந்து பழுதாகிடும். ஃபியூயல் எஃபிசியன்சி வந்துட்டு வேகமாகவே குறையும். அது மட்டும் இல்லாம வாகனங்களோட மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதான் வந்து இப்ப ஓப்பனா சொல்லனாக்கா டீசல் வந்து பெரும்பாலும் லாரி, டிராக்டர் போன்ற மக்களுடைய சரக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் ஒரு சில டிராவல்ஸுக்கு தான் பயன்படுத்தப்படும் போது அதனால வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாதிக்கப்பட போது வணிக மக்களும் நடுத்தர மக்களும் ஏழை எளிய மக்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஒரு லாரி ரெண்டு லாரி வச்சிருக்கவங்களுக்கு டீசல் வந்து இந்த ஐசோஃபினால் இது பண்ணாக்கா அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இன்ஜின்ல அப்படின்றத கொஞ்சமா யோசிச்சு பார்த்தாங்கனாக்கா அதுவும் இல்லை. இதுலயும் குறிப்பா இந்த ஐசோஃபினால் வந்துட்டு தயாரிக்கிறதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்தியாவில குறிப்பிட்ட சில கம்பெனிகள் தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு. நிதின் கட்கரியுடைய குடும்பத்துடைய பங்கு ஏதாவது இந்த கம்பெனிகள் இருக்குதா அப்படின்ற கேள்விகள்லாம் இப்பொழுதே எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க தனக்கு ப்ராஃபிட் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டார் அப்படின்னுக்குள்ள இதுல எல்லாம் மிகப்பெரிய சந்தேகங்கள் வந்து கிளம்புது. ஐசோஃபியூனல் வந்து கலக்க விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக இவருக்கு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகள் ஏதாவது இருக்கா? ஏன்னா இந்தியாவில அதுக்கான போதுமான தொழிற்சாலை எத்தனால் தயாரிக்கிற அளவுக்கு இருக்க தொழிற்சாலைகள் அளவு கூட இந்த ஐசோஃபினால் தயாரிக்கிறதுக்கான தொழிற்சாலைகள் இல்லை. இந்த ஐசோஃபினால் தயாரிக்கிறதுக்கு பயோ ரெஃபினரி வந்து தேவை. அது இந்தியாவில வந்துட்டு இன்னும் இல்லைன்னு சொல்லப்படும். அந்த ஐசோஃபினால் தயாரிக்கிறதுக்கான பயோ ரெஃபினரி வந்துட்டு இந்தியாவில இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அதை வந்துட்டு இம்போர்ட் பண்றதுக்கு அதிகப்படியா செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது கூடவே இந்த ஐசோஃபியூனல் வந்து பார்த்தோன்னா ஹைலி இன்ஃபிளேமபிள் அப்படின்றதுனால அடிக்கடி தீ விபத்து ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்துட்டு தெரிஞ்சோ தெரியாமலே ஏதாவது குடிநீர்லயோ இல்ல நீர்நிலைகளோ கலந்துச்சுனாக்கா மிகப்பெரிய விஷமாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா உடனடி பாதிப்பு மற்றும் நீண்ட காலத்துக்கு கழித்து வரக்கூடிய பாதிப்புன்னு சொல்லிட்டு பலவிதமான பிரச்சனைகள் அதுல இருக்குது. அதுக்கு அடுத்து இதை தெரிஞ்சோ தெரியாமலோ கொஞ்சமா சுவாசிச்சா கூட மூச்சு சுவாசம் சம்பந்த பிரச்சனைகள் வரும். குறிப்பா வந்து பார்த்தா லங்ஸுக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தை வந்துட்டு ஏற்படுத்தக்கூடியது. ஆக மொத்தத்துல இன்னும் வெளிப்படையா சொன்னாக்க இந்த எத்தனால்ல கலக்கிறதுனாலும் சரி ஐசோஃபினை கலக்கிறதுனாலும் சரி மக்களை முட்டாளாக்குவதற்கான வேலைகளை வந்துட்டு கிரீன் ஃபுயல் அப்படின்ற பேர்ல வந்து தொடர்ந்து இவர்கள் வந்துட்டு சுற்றுச்சூழல் மாசுபடுவதை கெடுப்பதை தடுப்பதற்கு மாசுபடுவதை தடுப்பதற்காக தான் நாங்க இந்த வேலை செய்யறோம்னு சொல்லிட்டு உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த உருட்டுல கொஞ்சம் கூட எதுவும் இல்லை. இவர்களுடைய இந்த உருட்டுகள் எல்லாமே இவர்கள் குடும்பம் பணத்தை சுருட்டுவதற்காகத்தான் இந்த மாதிரியான வேலைகளை வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. எப்படி பசுமூத்திரம் வந்துட்டு கேன்சரை குணமாக்கும் சங்கிகள் சொல்றாங்களோ அது போலதான் இந்த ஐசோஃபியூனால் வந்து இப்ப டீசலை கலக்கிற மெத்தடும் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இருந்தாலும் என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?